உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். Tamil Christianity social media two point zero.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வீடியோவை பார்த்து வந்துருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீசஸ் ஆஃப் நஸ்ரேத் என்று சொல்லி குறிப்பிடுகிறது. இப்படி ஒவ்வொரு மொழிபெயர்ப்பு வேதங்களும் ஒவ்வொரு பெயர்களை கொடுக்க உண்மையில் சிலுவையில் தொங்கினவர் யார் என்பதற்கு விடையாக அதனுடைய இருபதாவது வசனம் சொல்லுகிறது, அது எபிரேயு, லத்தீன், கிரேக்க ஆகிய பாஷைகளிலே எழுதப்பட்டிருந்தது என்று சொல்லி. அந்த காலத்தில் வாழ்ந்த அவர் பெயர் அது எபிரேயத்திலும் கிரேக்கத்திலும் லத்தீனிலும் அது அழைக்கப்பட்டிருக்குமா என்று சொன்னால் இல்லை. ஆனால் அங்கு அத்தகைய மொழிகளை பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்து வந்ததன் காரணத்திற்காக அங்கு இருக்கிறவர்களுடைய புரிதலுக்காக யூதருடைய ராஜா என்பது மூன்று மொழிகளிலும் மொழிபெயர்த்து எழுதப்பட்டது. பெயரை மூன்று மொழியில் வெவ்வேறாக இருக்கும் என்று சொன்னால் அங்கு விசாரித்து கொண்டிருந்த ரோமர்கள் அவருக்கு ஒரு பெயரை அழைத்திருப்பார்கள். அவர் பிரசங்கித்து வாழ்ந்து வந்த அந்த தேசத்திலே அவர் பேசிய மொழி எபிரேயம் என்பதனால் அவர் எபிரேயத்தின் பெயரிலே அறியப்பட்டிருப்பார். ஆனால் உண்மை என்ன, நிதர்சனம் என்ன என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பெயர் என்பது அது மொழிக்கு மொழி அது மாற்றப்படாது. அதுபோலவே அவர் வாழ்ந்த காலத்திலும் கூட அவருடைய பெயர் பெயர்.
கேட்டீங்கன்னா, யோசேப்புக்கு எகிப்தின் வந்து பெயர் வைத்தான். அதனால இயேசு கிறிஸ்து என்கிற பெயர் வந்து மனிதரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பெயராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய உருட்டுகளை உருட்டுறான். அதே போல வந்து பைபிளில் அந்தி கிறிஸ்து இருக்கான், மரியாள் இருக்காங்க, பவுல் இருக்கிறாரு, பேதுரு இருக்கிறாரு. எல்லா நேமும் மாறல, உபதேசமெல்லாம் மாறல. எபிரேய பாஷையில எழுதப்பட்டிருந்தது இல்லையா? அப்போ எபிரேய பாஷையில அப்படிங்கும்போது மொழிக்கு மொழி சொலவடைகள் மாறும். இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து இப்போ தமிழ் இல்லை அம்மா அப்படிங்கிறேன், ஆங்கிலேயன் வந்து டேடி சாரி மம்மி அப்படிங்கிறான். இப்படி பலதரப்பட்ட மொழிகளில் பல விதமான சொல்லாடல்கள் வருகிறது. ஆனால் பெயர் அர்த்தம் என்னால் எல்லாம் ஒன்று தான். இப்போ யாசுவா மேசியா தான், அதை வச்சு தான் வணங்கணும், நீ அதை அதான் என்னுடைய நேமு, நீ அதை தவிர வேற ஏதாவது ஒரு பெயரை கொண்டு நீ இது பண்ண அப்படின்னு சொன்ன சொன்னா நீ ரட்சிக்கப்பட மாட்ட அப்படின்னு சொல்லி வேதத்தில் எழுதப்படவில்லை. யாசுவா மேசியா எனக்கு கொடு நமக்கு கொடுக்கப்பட்ட பைபிளிலே அப்படி எழுதப்படவில்லை. ஆரம்பம் முதல் நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷமாக இருக்கட்டும், மத்தேயுவாக இருக்கட்டும், இயேசு என்று பெயரிடுவாயாக என்பதே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ நம்முடைய இது விளக்கமாக ஃபாதர் ஆல்பர்ட் ராஜ் அவர்கள்ட்ட நான் கேட்டிருந்தேன். அந்த ஆடியோவும் நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
தம்பி அவர்களுக்கு வணக்கம். அதாவது யாசுவா மேசியா அப்படிங்கிற நாமம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறதாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஒரு பிரதர். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து என்பதை கொடுக்கப்படவில்லை, அதை அதை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா சாத்தானின் கூட்டத்தார் அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த வகையான உபதேசம், நீங்கள் சொல்லுங்கள்.
இது முற்றிலும் தவறான ஒரு உபதேசம் அண்ணா.
ம் சொல்லுங்க.
பொதுவாக இயேசு என்று நாம் தமிழில் அழைக்கின்றோம். அடுத்தது ஆங்கிலத்திலே ஜீசஸ் என்று அழைக்கிறோம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தனி தனிமான ஒரு உச்சரிப்பு, அதனுடைய இலக்கண அமைப்பு, வெள்ளி வல்லினம் மெல்லினம் இடையினம் போன்ற அந்த உச்சரிப்புகள் வித்தியாசமாக இருக்கிறது. ஒவ்வொரு மொழிக்கும் உள்ள தனித்துவமே அதுதான், அழகு அதுதான், அழகு என்று சொல்லலாம். ஆனால் யாசுவா என்று எபிரேயத்தில் கூறுகிறார்கள். இயேசு இயேசு என்று நாம் தமிழில் அழைக்கிறோம், அதே போன்று ஆங்கிலத்தில் ஜீசஸ் என்று அழைக்கிறோம், யாசுவா என்று எபிரேயத்தில் அழைக்கிறோம். இது மொழியில் உள்ள உச்சரிப்பு வேறுபாடு வேறுபாடுதானே தவிர நாம் இயேசு இயேசு என்ற ஆண்டவரை தான் நாம் வணங்குகிறோம், அவர் அவரை தான் நம்ம ஆராதிக்கிறோம். மற்றவர்களாம் அந்த சாத்தானின் பிள்ளைகள் என்பது கூறுவது முற்றிலும் தவறான கருத்து. ஏனென்றால் பழைய ஏற்பாடு மட்டும்தான் எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. எபிரேய மொழியில் புதிய ஏற்பாடு எழுதப்படவில்லை. புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து இப்படி பேசுவது எந்த அளவுக்கு விசுவாசத்தை வளர்ப்பதற்கு உதவும் என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே இப்படி கூறுவது மிகவும் முற்றிலுமான முற்றிலும் தவறு.
ஓ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல இவர்கள் எந்த ஆவியை உடையவர்களாக இருப்பார்கள்? அதாவது இவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை மறுக்கிறதுனால இவர்கள் எந்த ஆவியை உடையவர்கள், என்ன உபதேசத்தை சார்ந்தவர்கள்?
பொதுவாக இப்படிப்பட்டவர்களுக்கு வேதத்தை பற்றிய அறிவில்லாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய வயிற்று பிழைப்பிற்காக இப்படியான இப்படிப்பட்ட போலி உபதேசத்தை மக்கள் மீது திணிப்பது போல் இருக்கிறது. காலப்போக்கில் இவர்கள் அழிந்து போவார்கள். இந்த இப்படிப்பட்ட குழுவினர்களுக்கு ஒரு நீடித்த தன்மை இருக்காது. நாம் நாம் ஒரு கிறிஸ்தவர்களாக நம்ம அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். ஏனென்றால் இப்படி ஒரு தவறான கொள்கைகளை அவர்கள் மக்களிடம் பரப்பி வருகிறார்கள். எந்த ஒரு என்ன சொல்வது, ஒரு மனசாட்சி இல்லாமல் இப்படி ஒரு பொய்யை பரப்பி கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இவர்களை கேட்பதற்கு யாருமே கிடையாது. இவர்களுக்கு என்று ஒரு ஒரு திரைப்படம் இருக்கிறது என்றால் அதற்கு தணிக்கை குழு இருக்கிறது, தணிக்கை குழு இருக்கிறது. அதை வெளியே திரையிடுவதற்கு முன்னால் அவர்கள் அவர்களிடமிருந்து சான்று பெற வேண்டும். ஆனால் இவர்கள் இந்த கிறிஸ்தவ மதம், கிறிஸ்தவர்கள் என்ற பெயரில் இவர்களை தணிக்கை செய்வதற்கோ இவர்களுடைய கொள்கைகள் உண்மையா பொய்யா என்று சொல்வதற்கு பெரியவர்கள் அதே போல தலைமைகள் தலைமைகள் இல்லாததால் இவர்கள் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் விசுவாசிகள் முதலாவதாக விழித்துக் கொள்ள வேண்டும். நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. அதே போன்று ஆன்மீகத்திலும் இறைய இறைவனை பற்றி அறிவதிலும் அறிய வேண்டும் என்றால் விசுவாசிகள் நிச்சயமாக இப்படிப்பட்ட போலி போதகர்களிடமிருந்து தங்களை விலக்கி வைக்க வேண்டும். ஏனென்றால் இது அவருடைய விசுவாசத்திற்கு கேடு விளைவிக்கும். இப்படிப்பட்ட இயேசு எதை முன்னிலைப்படுத்துகிறார் என்றால் அன்பை முன்னிலைப்படுத்துகிறார். இயேசு எப்பொழுதும் அவர் வந்து அவருடைய பெயரை அவருடைய பெயரை வச்சு என்னுடைய பெயரை இப்படி இயேசுவா மெசியா என்று கூறினால்தான் நீங்கள் விடுதலை அடைவீர்கள் என்று எங்கேயுமே சொல்லவில்லை. நீங்கள் இந்த எபிரேய மொழியில் மட்டும்தான் என்னை என்னுடைய என்னை என்னை ஆராதிக்க வேண்டும், என்னை வணங்க வேண்டும் என்று இயேசு சொல்லவே இல்லை. எனவே இது ஒரு தவறான ஒரு கருத்து.
ம் ம் சூப்பர். நன்றி நன்றி நன்றி. கர்த்தர் ஸ்தோத்திரம். சூப்பரா சொன்னீங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
ஒரு விளக்கத்தை அவரும் கொடுத்திருக்கிறார். அவருடைய அறியாமையை நம்ம காட்டுகிறதாக அவர் ஒரு விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. பட் ஒன்றை மாத்துனா ஓராயிரத்தை மாத்தணும். மே இயேசுவை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்து என்பது வந்து பிசாசினுடைய கூட்டத்தார்கள், சாத்தானிய கூட்டத்தார் தான் அதை வணங்குவாங்க. அவரை இந்த மாதிரி பெயர் சொல்லி அழைக்கிற யாசுவா மேசியா என்ற என்கிற நாமம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்தை வச்ச வச்சு இது பண்ணாதான் வந்து நாம பரலோகம் போக முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இவன் கொண்டு வருகிறான். அப்போ இவனுடைய அறியாமையை என்ன சொல்வது, புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, மகனுக்கு இந்தியில வந்து பேட்டா பேட்டா அப்படிங்க. அப்போ நம்ம இங்க மகனே அப்படின்னு கூப்பிடுறோம். அங்க கேரளாவுக்குள்ள போனா மோனே அப்படிம்பாங்க. இப்போ ஒவ்வொரு சொலவடை பாசைகளும் டெப் மிக make it of different, but still அர்த்தங்கள் எல்லாமே ஒன்றாக இருக்கிறது. அதனால நான் இதை வச்சாதான் யாசுவா மேசியான்னு சொன்னாதான் பரலோகத்துக்கு போவேன், யா யாசுவா மேசியான்னு பெயரை நாமத்தை நான் சொல்லலை அப்படின்னு சொன்னா நான் பிசாசின் கூட்டத்தார் அப்படின்னு இவன் ஜட்ஜ்மெண்ட் பண்றான். இதுதானே தவறு. அப்போ எபிரேய பாஷையில எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த இவன் ஆரம்பத்துல அறிஞர்கள், அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன சொல்றது, மியூசியம், அவர் இருக்கப்பட்ட கல்லறை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஜீசஸ் கிரைஸ்டுக்கு மொழியாக்கம் என்னன்னா இயேசு கிறிஸ்து அப்படின்னு இருக்கு. எபிரேய பாஷையில இயேசு கிறிஸ்து அடனே அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெல்லினம் இடையினம் ஃபாதர் சொன்னது போல அப்படியாக இருக்கிறது. இவன் வந்து இவன் ஒரு தவறான ஒரு கருத்தில முன் வைத்தான் அப்படின்றால் இவன் நூதனமான சீசனாக நூதன வேத புரட்டாக இவன் செய்து வருவதை நாம கருத்தில் கொள்ள வேண்டும். ஃபாதர் ஆல்பர்ட் ராஜ் சொன்னதை போல விசுவாசிகள் கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரும் வேதத்தை வாசியுங்கள், அதன்படி நடக்க தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இயேசு உங்களோடு கூட இருப்பாராக.